அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆளுநருக்கு எதிரான பாமக சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடப்படாமல் சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, திமுக போராட்டத்திற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அனுமதி மறுத்த காவல்துறையினர் ஆளுநரை கண்டித்து ஆளும் திமுக போராட்டத்தை அனுமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அதன் கொள்கை பரப்பு செயலாளர் சேகர் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சென்னை காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் திமுக போராட்டத்திற்கு எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என்றும் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனு மீதான விசாரணையின் போது பாமக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கே பாலு அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக கூறி பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் கைது செய்யப்பட்ட நிலையில் திமுக கைது செய்யப்படவில்லை என்றும் திமுக போராட்டத்தை காவல்துறையினர் தடுக்கவில்லை என்றும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. காவல்துறை தரப்பில் அனைத்து விதிமுறைகளும் பின்பற்றப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. விதிமுறைகளை ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடு காட்டாமல் அனைவருக்கும் சமமான முறையில் அமல்படுத்த வேண்டும் என்றும் ஆட்சிகள் மாறினாலும் அதிகாரிகள் நீடிப்பார்கள் என்றும் தெரிவித்த நீதிபதி வேல்முருகன் எவரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல எனவும் காவல்துறையினர் பாரபட்சம் காட்டக்கூடாது என்றும் எதிர்காலத்தில் இதுபோல் நடந்து கொள்ளக்கூடாது என்று நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். போராட்டத்திற்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக விதிமுறைகள் வகுத்து உத்தரவு பிறப்பிக்கப்படும் என அறிவித்த நீதிபதி பாமக மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.